நேற்றைய போட்டி ஆர்சிபி வர்சஸ் சிஎஸ்கே அணி ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டு இருந்துச்சுங்க. சிஎஸ்கே அணி கண்டிப்பாக தொடர் தோல்வியிலிருந்து மீண்டு வருவாங்க, வெற்றி பெறுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எதிர்பார்த்தோம். ஸோ அதுக்கு எல்லாத்துக்குமே முற்றுப்புள்ளி வைப்பாங்க அப்படின்றது ஒரு எதிர்பார்ப்பாக இருந்துச்சு. ஸோ டாஸ் வின் பண்ண நம்ம தலை தோனி அவர்கள் நாங்கள் பவுலிங் பண்ணுறோம்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான தொடக்கத்தை கொடுத்தாங்க. ஆர்சிபி அணி நல்ல பவர் பிளேல நல்லா ஸ்கோர் பண்ணாங்க. பத்து ஓவருக்கு நூறு அடித்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இருபது ஓவருக்கு பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதிமூணு அடித்தாங்க. சும்மா என்ன ரன்னு என்ன ரன்னுங்க, இரநூத்தி பதினாலு அடித்தா வெற்றி என்ற இலக்கோடு களமிறங்கிய சிஎஸ்கே அணி என்ன பண்ணியிருக்கணும், நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்கணும், நல்லா ஃபினிஷிங் பண்ணியிருக்கணும், நல்லா எடுத்துகிட்டு போயிருக்கணும். மேட்சை ஜெயிக்கிறதுக்கு என்ன பண்ணியிருக்கணுமோ அதை வந்து தெளிவாக பண்ணியிருக்கணும். அப்படி இருக்கும்போது நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி பண்ண பல விஷயங்களுங்க, ஏகப்பட்ட விஷயம் வந்து நடந்திருக்கு. ஸோ அக்ரெசிவான ஒரு இன்டென்ட்டை கா காட்டியிருக்காங்க, நல்லா ஸ்டார்டிங் பண்ணியிருக்காங்க. ஓப்பனிங் வந்து செம்மையாக ஸ்டார்ட் பண்ணாங்க, அற்புதமாக இருந்துச்சு. யங் டேலண்டான வந்து ஓப்பனர்ஸ் வந்து அற்புதமாக சிஎஸ்கே அணிக்கு ஸ்டார்ட் பண்ணி கொடுத்தாங்க. ஸோ இந்த ஸ்டார்டிங்கை வந்து அவங்க ஃபர்ஸ்ட்லேருந்து பண்ணியிருந்தாங்கன்னா மேபி சிஎஸ்கே அணி வேறு மாதிரியான ஒரு டீமாக இந்த சீசன் இருந்திருக்கும். பட் தல தோனி அவர்கள் அப்போ வந்து இந்த விஷயத்தெல்லாம் பார்க்காம போயிட்டார். ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆயுஷ் மேட்ரே செம்மையாக ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ரவீந்திர ஜடேஜா அற்புதமான ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாரு. ஸோ நேற்றைய போட்டியில் பல சம்பவங்களும் வந்து நடந்திருக்கு. பல சம்பவங்கள் வந்து சிஎஸ்கே அணிக்கு எதிராகவே நடந்திருக்கு. இந்த சம்பவம் வந்து யாருக்குமே ப நடக்காத ஒரு விஷயம் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். டோட்டலி இந்த விஷயத்தால் நேற்றைய போட்டி தலைகீழாக வெற்றி வாய்ப்பை வந்து சிஎஸ்கே அணி இழந்திருக்காங்க அப்படின்னு கூட நம்ம தெரியுது. ஸோ அப்படியாப்பட்ட விஷயந்தான் நேற்றைய போட்டியில் வந்து நடந்திருக்கு. ஸோ என்னதான் வந்து ஆர்சிபி அணி வெற்றி பெற்று இப்போ புள்ளிப்பட்டியலில் டாப்பு போனாலுமே கப் அடிக்கிறதுக்கு இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, இன்னும் நிறைய போட்டிகள் இருக்குது. அது எல்லாத்தையுமே தாண்டினா மட்டும்தான் இந்த பதினெட்டாவது சீசனில் கோப்பையை வெல்வாங்களா இல்லையா அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. ஸோ அது அப்புறமா நம்ம பார்ப்போம் அவங்க எப்படி ஆடுறாங்க அப்படின்றத பொறுத்து நம்ம பார்ப்போம். ஆனால் நேற்றைய போட்டியில் ஆர்சிபி அணிக்கு வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையை வந்து சிஎஸ்கே அணி உருவாக்கி காட்டிட்டாங்க அப்படின்றது தான் ஒரு முக்கியமான விஷயமே. என்ன கேம் என்ன கேமுங்க, ஐபிஎல் இறுதிப் போட்டியை பார்த்த மாதிரி இருந்துச்சு. அப்படியாப்பட்ட ஒரு விறுவிறுப்பான கேமு. ஸோ தலைகீழாக ஆர்சிபி அணி பவுலர்கள் மாற்றினாங்க. பட் இருந்தாலுமே சிஎஸ்கே அணி ஜெயிச்சிருக்க வேண்டிய மேட்ச் தான். பட் தலைகீழாக மாறிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். எங்கே மாறிச்சு அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணியின் பேட்ஸ்மேன் டெவில் பிரேவிஸுடைய அந்த விக்கெட்டு மிகப்பெரிய அளவு வந்து சர்ச்சையை ஏற்படுத்தியது. என்ன சர்ச்சை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லுங்கி இங்கிடி அவர்கள் போட்ட அந்த பால் ஃபுல்டாஸாக வந்து பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் த ஸ்டெம்ப்பு, அதை ரிவ்யூ எடுக்கிறதுக்கு தாமதம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. அது வந்து அம்பையர் கிட்ட வந்து சலசலப்பு போயிட்டு இருந்துச்சு. ரவீந்திர ஜடேஜா ஒரு பக்கம், டெவில் பிரேவிஸ் ஒரு பக்கம் ஆர்குமெண்ட் பண்ணிகிட்டே இருக்காங்க. ஸோ இந்த ஆர்குமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா முன்னாடி அவர் வந்து ரிவ்யூ காட்டின எடுத்த மாதிரி தான் இருந்துச்சு. பட் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கான அந்த டைம் ஓவராக முடிஞ்சிச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கஷன் முடிஞ்ச டைமை தாண்டி ஆர்சிபி பிளேயர்ஸ் எல்லாருமே வந்து அப்பீல் பண்ணிட்டு இருக்காங்க, ஏன் வந்து ரிவ்யூ எடுக்கிறீங்க, ஸோ டைம் முடிஞ்சு போச்சு, இனிமேல் வந்து ரிவ்யூ எடுக்கிறதுனால அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்புன்னு சொல்லிட்டு டிம் டேவிட் பார்த்தீங்கன்னா விராட் கோலி அவர்கள் எல்லாருமே வந்து அக்ரெசிவாக அம்பையர் கிட்ட வந்து விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஸோ என்ன பண்ண முடியும் அம்பையர்ஸ், ஸோ டிஸ்கஸ் பண்ணிட்டு எவ்வளோ செகண்டில் வந்து அவர் வந்து ரிவ்யூ கேட்டிருக்காரு அப்படின்றது எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணிட்டு அம்பையர்ஸ் வந்து ரிவ்யூஸ் வந்து not taken, எடுக்க முடியாது, டைம் முடிஞ்சு போச்சு, நீங்கள் அதிகமாக டைம் எடுத்துக்கிட்டீங்கன்னு சொல்லிட்டு டெவில் பிரேவிஸை வந்து கார்னர் பண்ணிட்டாங்க அம்பையர்ஸ் எல்லாருமே. ஸோ அந்த பல் அந்த பால் வந்து டோட்டலி பார்த்தீங்கன்னா மிஸ்ஸிங் ஸ்டெம்ப்பு தாங்க. So out side the stump கூட எந்த டச்சு கூட இல்லை, தாராளமாக ஃப்ரீயாக வெளியே போகுது. அப்படி இருக்கும்போது அம்பையர் வந்து ஏன் அந்த பாலை வந்து விக்கெட் கொடுத்தாரு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்கு. ஸோ அந்த விக்கெட் பார்த்தீங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே பார்த்தவங்களை எல்லாருக்குமே கிளியராக தெரியுது, பால் வந்து ரொம்ப வெளியவே போகுது. அப்படி இருக்கும்போது அம்பையர்ஸ் வந்து ஏன் கையை தூக்குனார் அப்படின்றது கேள்வியாக இருக்குது. ஒருவேளை வந்து ஆர்சிபி அணியின் வெற்றிக்காகவே அம்பையர்ஸ் எல்லாருமே சதி பண்ணாங்களா அப்படின்ற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த விக்கெட்டில் தாங்க டோட்டலி வந்து மேட்ச் மாறினதுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருந்திருக்கு. ஒருவேளை வந்து டெவில் பிரேவ்ஸுடைய அந்த விக்கெட் ரிவ்யூ டேக்கன் பண்ணி அவரை வந்து ரிவ்யூ பண்ணி not out ஆயிருந்தால் கண்டிப்பாக ஆட்டமே தலைகீழாக மாறி இருக்கும். என்ன வேணால் நடந்திருக்கலாம், சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றிருக்கலாம். மேபி ஆர்சிபி வந்து எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் வந்து ஆர்சிபியை வந்து அடித்து ந நவுத்திருக்கலாம். பட் அந்த ஒரு விக்கெட் தான் டோட்டலி வந்து மேட்சையே மாற்றிடுச்சு அப்படின்னு கூட சொல்லலாம். சிஎஸ்கே ரசிகர்களுக்கு டிசப்பாயின்மெண்ட் பண்ணது அந்த ஒரு விஷயம் தாங்க. அந்த ஒரு விஷயத்தை வந்து அம்பையர்ஸ் பண்ணாமல் இருந்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கேனுடைய வெற்றி தொடர் தோல்விக்கு பிறகு ஒரு முக்கியமான வெற்றியாக இருந்திருக்கும். டெவில் பிரேவிஸும் அவர் வந்து தெரிஞ்சிருக்கும், ரவீந்திர ஜடேஜாவுக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ பால் எப்படி ட்ராவல் ஆகுது, எப்படி போகுது, ஸோ ரிவ்யூ எடுக்கலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு உடனே டிஸ்கஸ் பண்ணிட்டு அப்படி டேரெக்டாக வந்து தூக்கியிருக்கலாம். ஏன்னா ரெண்டு ரிவ்யூ இருந்துச்சுங்க. அந்த ரெண்டு ரிவ்யூ பார்த்தீங்கன்னா கடைசி நாலு ஓவர் இருக்குது. அந்த நாலு ஓவரில் அந்த ரெண்டு ரிவ்யூ பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். அந்த டைமில் உடனே வந்து பேட்டை தூக்காமல் டெவில் பிரேவிஸ் பண்ணது ஒரு மிகப்பெரிய மிஸ்டேக் அப்படின்னு கூட சொல்லலாம். பட் இருந்தாலுமே அது உடனே பண்ணியிருக்கலாம். பட் இருந்தாலுமே முன்னாடியே வந்து அவர் பேட்டை தூக்குன மாதிரி தான் வந்து காட்டியிருந்தாங்க. பட் இருந்தாலும் கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த டைமை பார்க்கும்போது டுவெண்ட்டி ஃபைவ் செகண்ட்ஸ் வந்து போயிட்டாரு. அந்த பத்து செகண்ட்ஸ்க்குள்ளே வந்து பத்து பன்னெண்டு செகண்ட்ஸ் வந்து குள்ளே அவர் வந்து அதை ரிவ்யூ பண்ணியிருக்கணும், அவரை பண்ணாமல் விட்டார் அப்படின்ற மாதிரியும் பேசிகிட்டு இருக்காங்க. என்னதான் பண்ணாலுமே நேற்றைய போட்டியில் வந்து கண்டிப்பாக அம்பையர்ஸ் மிஸ்டேக்குங்க. அம்பையர்ஸு அவர் தூக்கும்போது கரெக்டாக வாட்ச் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி வெற்றி பெற்றிருப்பாங்க. பட் இருந்தாலுமே இது வந்து அம்பையருடைய மிஸ்டேக் அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். நேற்றைய பவுலர்ஸ் வந்து கண்டிப்பாக சொதப்பு சொதப்புன்னு சொதப்பிட்டாங்க. அதெல்லாம் விடுங்க, இரநூத்தி பதினாலு தானே அடித்தாங்க. மிகப்பெரிய ஒரு ஸ்கோரில் ஒன்றும் அடிக்கல, இரநூத்தொம்பது அடிக்கல. ஸோ அவர் வந்து எவ்வளோ கண்ட்ரோல் பண்ணியிருக்காங்க. அந்த ரெண்டு பவுலர் தான் எக்ஸ்பென்சிவாக போட்டாங்களே தவிர மற்ற எல்லாருமே வந்து செம்மையாக தான் போட்டாங்க. ஸோ அது இருந்துமே நேற்றைய போட்டி தோல்வி செஞ்சதற்கு ஒரு முக்கியமான காரணமே டெவில் பிரேவ்ஸுடைய அந்த விக்கெட்டு, அம்பையர்ஸ் பண்ண அந்த விஷயம். ஸோ அவர் மட்டும் கரெக்டான டேக்கன் எடுத்திருந்தாருன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அணி வெற்றி உறுதியாக இருக்கும். அவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஸ்கோரை வந்து இது வரைக்கும் சிஎஸ்கே சேஸ் பண்ணலாம் அப்படின்ற ஒரு வரலாற்று சாதனையை வந்து நேற்றைய போட்டியில் சிஎஸ்கே அணி முறியடிச்சிருப்பாங்க. ஸோ அது எதிர்பாராத விதமாக ஒரு மிகப்பெரிய ஒரு மிஸ்டேக்கால் சிஎஸ்கே அணியின் தோல்வி பறி போனது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். கண்டிப்பாக ஒரு நல்ல கம்பேக்கோட சிஎஸ்கே அணி வந்திருக்காங்க, ஒரு நல்ல தொடக்கம் கொடுத்துருக்காங்க, நல்ல அக்ரெசிவான இன்டென்ட் வந்திருக்கு அவங்க கிட்ட இருந்து. ஸோ இந்த இன்டென்ட்டை அப்படியே பிளேயிங் லெவலாக கொண்டு வந்து அடுத்த போட்டியில் தல தோனி அவர்களும் களமிறங்க போறாரு. கண்டிப்பாக இருக்கக்கூடிய அடுத்த மூன்று போட்டிகளில் சிஎஸ்கே உடைய பிளேயிங் லெவலில் எந்த மாற்றங்களும் இருக்க போறதில்ல. ஸோ அதே சேம் ஸ்குவாடோட தான் சிஎஸ்கே அணி போக போகிறாங்க.
ஏன் அப்படின்னா நல்லா பேட்டிங் லைனை வச்சிருக்காங்க, நல்லா பவுலிங் லைனப் மட்டும்தான் இல்லை, அதில் மிஸ் ஆகுது. இன்னும் தரமான ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் இருந்தாங்கன்னா சிஎஸ்கே அணிக்கு ஒரு கம்பேக்காக இருக்கும். ஸோ என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத அடுத்தடுத்து நம்ம அப்டேட்டில் நம்ம பார்க்கலாம். ஸோ அந்த சிஎஸ்கே அணியின் அந்த விக்கெட், அந்த டெவால்ட் பிரெவிஸுடைய அந்த எல்பிடபிள்யூ ரிவ்யூ குறித்து பல சர்ச்சைகள் போகுது. ஸோ அது குறித்து உங்களுடைய கருத்துக்கள்ன்றதை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இன்றைய போட்டி கொல்கத்தா வர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியமான போட்டி அப்படின்னு கூட சொல்லலாம். யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொல்கத்தா அணிக்கு. கொல்கத்தா அணி மட்டும் ஜெயிச்சாங்க அப்படின்னா புள்ளிப்பட்டியலில் நிறைய மாற்றங்கள் நடக்க போகுது. அதுவும் தலைகீழாக திரும்ப போகுது. யார் உள்ளே போக போகிறாங்க அப்படின்றது டிசைட் பண்ணக்கூடிய முக்கியமான போட்டிகள் எல்லாமே இப்போ தான் வரப்போகுது. ஸோ ரொம்ப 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 ஒரு குரூசியலான டைமில் வந்து ஐபிஎல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்குது. ஸோ யார் அந்த டாப் ஃபோர் அப்படின்றது இப்போ வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமா போயிட்டுருக்கு. கண்டிப்பாக நிறைய டீம் வந்து ஆக்ரோஷமாக ஆடிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் பஞ்சாப் செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க, கேகேஆர் ஒரு பக்கம் செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க, லக்னோ ஒரு பக்கம் செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க, குஜராத் ஒரு பக்கம் செம்மையாக பண்ணிட்டு இருக்காங்க, டெல்லி ஒரு பக்கம் செம்மையாக இருக்காங்க, நம்ம ஆர்சிபி ஒரு பக்கம், மும்பை ஒரு பக்கம், கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு டீம் வந்து செம்மையாக வந்து போட்டி போட்டுட்டு இருக்காங்க. யார் உள்ளே போவாங்க, யார் வெளியே வருவாங்க, யார் போவாங்க, யார் வெளியே வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து போயிட்டுருக்கு. கண்டிப்பாக இன்னைக்கு நடக்கக்கூடிய போட்டியில் யார் ஜெயிக்கிறாங்க அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கேகேஆர் அணி ஜெயிச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த புள்ளிப்பட்டியலில் நிறைய டிஃப்ரென்ஸ் நடக்க போகுது. ஸோ அந்த புள்ளிப்பட்டியலில் வந்து டாப்புக்கு போக போகிறாங்க, நிறைய மாற்றங்கள் இருக்க போகுது. ஸோ அந்த மழையினால் வந்து அந்த ஒரு பாயிண்ட்டு அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு இம்பேக்டை வந்து ஏற்படுத்தி கொடுக்க போகுது. ஸோ அதனால தான் ஆர்சிபி அணி முன்ன சீசனே வந்து உள்ளே வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணமே அந்த மழையில் என்ன அந்த ஒரு ஒரு பாயிண்ட் வந்து எந்த அளவுக்கு மேட்சை தலைகீழாக மாற்றுது, புள்ளிப்பட்டியலையும் மாற்றுது அப்படின்றது நமக்கு எல்லாருக்குமே தெரியும். ஸோ இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் கேகேஆர் வர்சஸ் ராஜஸ்தான் ராயல்ஸ், இதில் யார் ஜெயிக்க போகிறாங்க? கண்டிப்பாக ரெண்டு டீமுமே இன்டென்ட் காட்ட போகிறாங்க. தோத்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ராஜஸ்தான் ராயல்ஸ் அணி அதிரடி ஆட போகிறாங்க. ஸோ கேகேஆர் அணி ஜெயிக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தோடு ஆட போகிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இன்றைக்கி நடக்கக்கூடிய போட்டியில் யார் ஜெயிப்பாங்க அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள்.